நீங்கள் மார்க்சிஸ்டுகள் வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து நீங்கள் எப்படின்னா, நீங்கள் அன்னைக்கு வந்து காம்ரேட்டாக இருந்தீங்க, இன்னைக்கு கார்பரேட்டாக மாறிட்டீங்க.
இதை வச்சுட்டு போறீங்களே.
நீங்கள் எந்த பொது பிரச்சனைக்கு களத்தில் நிற்கிறீங்க என்று வரீங்க? நீங்கள் பேசணுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பேசி நாடங்கள் இந்த மாதத்தில் மட்டும் இருபத்தாறுக்கு மேற்பட்ட இந்த பாலியல் பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு பேசியிருக்கணும். எந்த பிரச்சனைக்கும் பேசாமல் இதில் வந்து பேசும்போது, நீங்கள் நீதிமன்றமே சொல்லாத போது நீ பாலியல் குற்றவாளின்னு எப்படி ஒரு பொறுப்பு மிக்க மாநில தலைவர் பேச முடியும்? ஒரு செயலாளர் எப்படி சொல்றது? பதினஞ்சு ஆண்டுகளாக தவித்து தவித்து துடித்த வார்த்தை தான் இன்னைக்கு வெளியில வருது. தடித்த வார்த்தை ஒன்றும் பேசலையே. எங்க அம்மாவை கடும் வார்த்தைகளை நான் சொல்ல இது பண்றேன். எங்க அம்மாவை எப்படி எப்படி அந்த பொண்ணு பேசுதுன்னு பாருங்க.
சமீபத்துல திராவிட கட்சிகள் மேலதான் உங்களுடைய கோபம் இருந்தது. ஆனா நேத்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மேலையும் நீங்கள் உங்களுடைய இதை வச்சுட்டு போறீங்களே.
நீங்க மார்க்சிஸ்டுகள் வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து நீங்க எப்படின்னா, நீங்க அன்னைக்கு வந்து காம்ரேட்டா இருந்தீங்க, இன்னைக்கு கார்பரேட்டா மாறிட்டீங்க. நீங்க எந்த பொது பிரச்சனைக்கு களத்தில் நிற்கிறீங்க என்று வரீங்க? நீங்க பேசணும்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பேசியிருக்கணும், அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பேசியிருக்கணும், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு பேசியிருக்கணும், தங்கச்சி ஸ்ரீமதி கொலைக்கு பேசியிருக்கணும். ஒரு ஒன்பதா படிக்கிற பிள்ளையை ஒரு நாலு ஆசிரியர்கள் சேர்ந்து அது வலுக்கட்டாயமாக உறவு வச்சு கற்பமாக்கிட்டதுக்கு பேசியிருக்கணும். மூணு வயசு பிள்ளைய மயிலாடுதுறையில் ஒருத்தன் வந்து அது வன்புணர்வு செஞ்சு காயப்படுத்திட்டதை பேசியிருக்கணும். மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏழு எட்டு பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சதை பேசியிருக்கணும். நாடங்கள் இந்த மாதத்தில் மட்டும் இருபத்தாறுக்கு மேற்பட்ட இந்த பாலியல் பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு பேசியிருக்கணும். எந்த பிரச்சனைக்கும் பேசாமல் இதில் வந்து பேசும்போது, நீங்கள் நீதிமன்றமே சொல்லாத போது நீ பாலியல் குற்றவாளின்னு எப்படி ஒரு பொறுப்பு மிக்க மாநில தலைவர் பேச முடியும்? ஒரு செயலாளர் எப்படி சொல்றது? ஐயா சண்முகத்து மேலே எங்களுக்கு மதிப்பு இருக்கு. வா வாச்சாத்தி அந்த படு வன்புணர்வுக்கெல்லாம் அவர் எதிர்த்து போராடினாருன்னு இருக்குது. நீங்கள் எப்படி எல்லா நீதிமன்றமும் நேற்று கேரளாவில் வந்த தீர்ப்பு என்ன? ஒரு பெண் சொல்வதாலேயே அப்படியே அதை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு அளிக்க முடியாது, விசாரிக்கணும். ஒருவேளை அது சொல்லப்பட்டது பொய்னா சொ புகார் செலுத்தியவருக்கு கொடுத்தவர் மேலே அவருக்கும் அந்த தண்டனை கொடுக்கணும்னு இருக்குது. அப்போ நீ விசாரிக்கவே இல்லாமல் நீ குற்றவாளி குற்றவாளின்னா என்னை அவப்பேர் ஏற்படுத்தி என்னை இழிவை சுமத்தணுங்கிறத தவிர உன் நோக்கம் தப்பா இருக்கு. அப்போ நீங்கள் எப்படி
சார் இத்தனை சார் இத்தனை விமர்சனங்களையும் கடந்து இத்தனை விமர்சனங்களையும் கடந்து Naam tamilar கட்சி இனிமே வாக்கு வங்கியில வந்து முன்னேற்ற பாதையில செல்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
சார் இந்த இடைக்கால தீர்ப்பு மூலமா
நீங்களே சொல்றீங்க எங்களை அழிப்பதற்கான முயற்சி, எங்களை வளர்ச்சியினுடைய அழி
நீங்கள் இல்லை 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 இது தம்பி நீங்கள் உங்கள் கேள்வி விளங்கிடுச்சு. இப்போ இந்த விமர்சனம் வந்து இன்னைக்கு பதினஞ்சு ஆண்டுகளாக இருக்குது.
இப்ப இப்ப தீவிரம் பெற்றிருக்கல சார்.
தீவிர தீவிரம் படும்போது நான் வளர்ந்துட்டு தானே இருக்கேன். தீவிரம் படலை, தீர்க்கப்பட போகுது. இதுல இருந்து தீவிரம் படுது. தடித்த வார்த்தை பேசிட்டாருன்னு தடித்த வார்த்தையில பதினைந்து ஆண்டுகளா நானும் என்னை நேசித்து வந்த என் மனைவி, என்னை பெற்ற தாய், என்னை நேசித்து நிற்கிற என் சொந்தங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான என் தாய்மார்கள், தங்கைகள், தம்பிகள், பதினைஞ்சு ஆண்டுகளா தவித்து தவித்து துடித்த வார்த்தை தான் இன்னைக்கு வெளியில வருது. தடித்த வார்த்தை ஒன்றும் பேசலையே. எங்க அம்மாவை கடும் வார்த்தைகளை நான் சொல்ல இது பண்றேன். எங்க அம்மாவை எப்படி எப்படி அந்த பொண்ணு பேசுதுன்னு பாருங்க.
சார் இந்த
எங்க அம்மாவை வந்து எங்க அம்மாவை இந்த மகனே அந்த மகனே என்னை திட்டும்போது பதினஞ்சு ஆண்டுகளா தாங்கிட்டு இருக்கிறோம் நாங்க. என் குடும்பத்து பெண்களை எங்களை இழிவா பேசும்போது நான் ஒன்றும் அந்த அம்மாவை பதினஞ்சு ஆண்டுகளா நகர்த்தி நகர்த்தி அதை விடுங்க பேசாதீங்க, அதை விடுங்க பேசாதீங்கன்னு நான் கண்ணியங்காத்து போனேன். நான் இருக்கிற இடம், நான் நடத்தி போகிற படைக்கு மரியாதை வேணுமே நான் நகர்த்தி போனோம். ஒரு முடிவுக்கு வர வேண்டியது இருக்குல்ல.
சார், அது தனிப்பட்ட ரெண்டு பேரோட இது, இது ரெண்டு பேரோட அந்த சம்பந்தப்பட்ட விஷயம். அது பொது வெளியில பேசக்கூடாதுன்றதா எல்லாரோட கருத்தாவும் இருக்கு. தொடர்ந்து அவங்க பேசுறதுனாலதான் நீங்க பேசுறீங்களா சார்?
இல்லையே இல்லையே, நீங்க பேசிட்டீங்க. பதினஞ்சு ஆண்டுகளா இழுத்து இழுத்து கொண்டு வந்து பேசிட்டீங்க. நானும் உலகி விலகி தற்காத்து தற்காத்து அமைதி காத்து அமைதி காத்து போய் தான் வழி இல்லாமல் வழக்கை நானே தொடுத்தேன். நான் எங்க நீங்க அப்படி இல்லையே. ஏன்னா இந்த செய்தியில இப்ப நான் எத்தனையோ மக்கள் போராட்டத்துக்கு மக்கள் பிரச்சனைக்கு போராடி இருக்கேன், சிறைக்கு போயிருக்கேன், எவ்வளவோ வழக்குகளை வாங்கியிருக்கேன். இந்த நிலத்துல என்ன அளவுக்கு மக்களுக்காக பேசி வழக்கு வாங்கினவன் எவனும் இருக்க முடியாது. அவ்வளவு இதை பண்ணும்போது நீங்க அதையெல்லாம் காட்டாத செய்திகளுக்கு காட்டாத முன்னுரிமையை இது காட்டுங்க. நேற்று தென்காசியில அவ்வளவு எழுச்சியான ஒரு மக்கள் திரள். நான் என் மலையில் களவு வளம் களவு போகிறதுக்காக பேசுறேன். அதையெல்லாம் யாரும் அவ்வளவு பெருசா செய்தி எடுத்துட்டு போகல, அது எடுத்துட்டு போகலையே.
திட்டமிட்டு பண்றாங்க.
இப்படி கேள்வி கேட்டா நான் என்ன சொல்றது?
சார்? இல்ல சார், மீண்டும் ஒரு முறை சார்.
இன்னமும் உங்களுக்கு ஐயம் இருக்கா? அதுல திட்டமிட்டு ரொம்ப நாளா திட்டமிட்டு இதுக்குன்னு பல பேரை வேலைக்கு போட்டு இதுக்குன்னு பல அதிகாரிகளை போட்டு இதுக்கு மேல சொல்லணுமா? அது நடக்கும்.
சார், திமுகக்கு
சார் இந்த இடைக்கால தடை மூலமா விஜயலட்சுமிக்கும் அரசுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நீதிமன்றம் இருக்கு தம்பி, விடுங்க. அதையே திருப்பி வராங்க அதுக்குள்ள.
அது பேச முடியாது, அது அது அப்புறம் பேச.
விடுங்க, நீதிமன்றம் சொல்லுங்க, விடுங்க.